திருப்பதி கோயிலில் மட்டும் 24 மணி நேரம் நிற்பீங்க. ஏன் கூட 24 மணி நேரம் நிற்க சொன்னாலும் நிற்பீங்க. அவன் உங்களை ஒழுங்காக மரியாதையை கூட நடத்த மாட்டான். ஆனால் திருச்செந்தூர் கோயிலில் உங்களால் ஒரு 6 மணி நேரம் நிற்க முடியாத, முருகனை பார்க்கணுன்னா நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி திருப்பதியையும் திருச்செந்தூரையும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு நம்ம ஐயா சேகர் பாபு. இப்போ ஐயா பாணியிலே போவோமே, ஈரோட்டில் கூட தான் இடைத்தேர்தல் வருது. ஈரோட்டில் இருக்க எம்எல்ஏ செத்து போயிட்டார், பாவம் மனுஷன் செத்து போயிட்டார். இப்போ அதுக்காக உங்கள் ஏரியாவில் எப்போ இடைத்தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்க முடியுமா? இல்லை கேட்டால் தான் நல்லா இருக்குமா? கம்பேரிசன் எதுக்கு எதுக்கு சார் பண்ணுறது? திருப்பதிக்கு திருச்செந்தூருக்குமா? திருப்பதியில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது, திருச்செந்தூரில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குது? திருப்பதிக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வர்றா, திருச்செந்தூருக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வர்றா? அதாவது நீங்கள் கடல் ஆய்வு, அந்த மண் அரிப்பு இதெல்லாம் எதுக்கு ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்காக வந்து அமைச்சரெல்லாம் போயிருக்காங்க, அதிகாரிகளும் போயிருக்காங்க. எதுக்காக திடீர்னு திருச்செந்தூரில் அவ்வளோ கூட்டம்னு தெரியல, திடீர்னு ஒரு கூட்டம். இப்போ நீங்கள் அடைச்சி வைக்கிறத வந்து எவனும் தப்பு சொல்லலை, குத்தம் சொல்லலை, தாராளமாக அடைச்சி வைக்கலாம். முருகனை பார்க்கறதுக்காகத்தான் வந்திருக்கான். முருகன் ஒரு 3 மணி நேரம் அப்படி கொஞ்சம் இருறா அப்படின்னு சொன்னால் நாங்கள் இருப்போம், ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் அடைச்சி வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே குழந்தைங்க இருக்குது, பெரியவங்க இருக்காங்க, சுகர் பேஷண்ட்டு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அத்தனை பேரும் பிபி பேஷண்ட். ஏன்னா இன்றைக்கி ஊருக்குள்ளே எவனும் பிபி இல்லாமல் இல்லை. என்ன காரணத்துக்காக அடைச்சி வைக்கிறோம்? அப்படி அடைச்சி வைக்கிறப்ப உள்ளுக்குள்ளே என்ன ஃபெசிலிட்டி பண்ணி வைக்கிறோம், என்ன ஃபெசிலிட்டி பண்ணி வைக்கிறோம், அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கணுமா இல்லையா? அவங்களோட அத்தியாவசிய தேவை ஒன்றும் இல்லை, பாத்ரூமு, குழந்தைங்களுக்கு பால், பெரியவங்களுக்கு சோறு, இந்த மூணும் கொடுத்துருந்தீங்கன்னு வைங்களேன், பேசாமல் உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. உள்ளே போய் பாருங்கள், திருச்செந்தூர் கோயிலில் அந்த நடந்து போகிற வழியெல்லாம் போய் பாருங்கள், எவ்வளவு அழகாக மேனேஜ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியும். நம்ம கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, அது கோவப்படுவோமா? என்ன பண்ணியிருக்கணும் அங்கே இருக்கிற அமைச்சர், என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா கோவப்படாதீங்க, திடீர்னு கூட்டமாகி போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீக்கிரம் விட்டுடுறோம். இப்போ உங்களுக்கு இம்மீடியட்டாக என்ன வேணும்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு 1000 பேர் இருக்கட்டுமே, ஆனால் 2000 பேர் இருக்கட்டுமே, தலைக்கு 10 ரூபா செலவழித்து ஒரு 20,000 ரூபா செலவழிக்கல, சொந்த காசில் போப்பான், போயிட்டு ஆளுக்கு ஒரு டீ பண்ணு, பிள்ளைகளுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்க. அவனுக்குள்ளே சட்டிலாக ஒரு வேலையை 1000 பேருக்கு பண்ண வேண்டாம், 100 பேருக்கு பண்ணிவிட்டு மீதி 200, மீதி 900 பேருக்கு நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கணக்கு காமிச்சிருந்தா கூட அமைச்சரை எங்கேயோ கொண்டு போய் விட்டுருப்பாங்க. அதை விட்டுவிட்டு கிட்டத்தட்ட அவர் கேட்டது, ஏன்டா திருச்செந்தூர் கோயிலுக்கு வர, திருப்பதி கோயிலுக்கு போக வேண்டியதானே?
அதுதான் அங்கே மட்டும் உங்களுக்கு முருகன்னா உங்களுக்கு அவ்வளோ இழுச்சவாயா? வந்தோடனே உங்களுக்கு வழியை விட்டுருவாரா? முருகன் அங்கே முருகனும் இழுச்சவாயாத்தான் உட்கார்ந்துருக்காப்புல. இல்லாட்டி இவ்வளோ அட்டூழியா நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள், கோயிலுக்குள்ளே ஸ்பெஷல் தரிசனம் சொல்லிட்டு எவ்வளவு பேர் எவ்வளோ வேலையை பார்க்குறாங்க. என்னைக்காச்சும் அதுக்கு நம்ம வந்து ஆக்ஷன் எடுத்துருக்கோமா? யோசிங்க சார். கோயிலுக்குள்ளே முருகனை கூறு போட்டு விற்கிறாங்க. 5000 ரூபா கொடுத்தா ஒரு டிஸ்டன்ஸு, 10,000 ரூபா கொடுத்தா ஒரு டிஸ்டன்ஸு, 20 ரூபா கொடுத்தா முருகன் லிப் டு லிப்பு கிஸ் அடிப்பான் போல். கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நம்ம இது வரைக்கும் எங்கேயும் கேட்டிருக்கோமா? இங்கே நம்ம ராமேஸ்வரத்தில் ஒரு இந்த கேமரா வச்சு குளிக்கிற இடத்துல, ட்ரெஸ் மாற்றுற இடத்துல, அதுக்கு நம்ம என்ன ஆக்சுவல், அதுக்கு நம்ம எந்த அளவுக்கு வெகுண்டு எழுந்திருக்கோம்? இங்கே காட்டின அதே கோவத்தை நம்ம அங்கே காட்டணுமா இல்லையா? அதையும் நம்ம காட்டுறதில்லை. பழனி மலைக்கு மேலே வர்றவங்கள்ட்ட நம்ம என்னென்ன விஷயங்களை அங்கே வச்சு செய்கிறோம் யோசிங்க சார், எல்லாத்தையும் யோசிங்க. உங்களை பார்த்து கேள்வி கேட்டால் மட்டும் உங்களுக்கு அந்த கோபம் வருது இல்லை. நிற்கிற அவங்களுக்கு இப்போ நீங்கள் க்யூவில் நின்று பார்த்துருக்க அவ்வளவு அக்கறையாக இருந்தால், நீங்கள் ரொம்ப பொறுமைசாலியாக இருந்தால் நேரடியாக போயிட்டு மக்களோட மக்களை நின்று க்யூவில் நின்று போயிருக்க. சபரிமலைக்கு போனால் மட்டும் எவ்வளவு தூரம் உட்காந்து சைலண்ட்டாக சாமி கும்பிட்டு வர்றீங்க. முருகன் கோயில்னா உங்களுக்கு அவ்வளோ தூரமா? முருகன்னா நாங்கள் இப்போ கேட்குறோம், முருகன்னா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா என்ன? முருகன்னா உங்களுக்கு அவ்வளோ இழப்பமா என்ன? இவங்க இஷ்டத்துக்கு ஆட்டி படப்பீங்களா முருகனை? ஏன்னு கேள்வி கேட்டாங்க. என்ன ஆச்சு, ஏன் லேட்டு, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, எங்களுக்கு ஒரு பேசிக் ஒரு அடிப்படை வசதி கூட பண்ணி கொடுக்கல. கோயிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு அடிப்படை வசதி பண்ணி கொடுக்காம வேறு யாருக்கு நீங்கள் அடிப்படை வசதி? அரசியல்வாதிகளுக்கு, விஐபிகளுக்கு, அதிகாரிகளுக்கு, இவங்களுக்கு மட்டுமா? இவங்களுக்கு மட்டுமா? எங்கே முடிஞ்சா சாமிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் தானே சொல்கிறாங்க. நம்ம தான் சமத்துவம் பேசுகிறவங்களாச்சே. ஒரு விஷயம் பண்ணுங்க பார்ப்போம், விஐபி டிக்கெட்டே கிடையாது. எவனாக இருந்தாலும் பொது தரிசனம் தான். எவனாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், ஜனாதிபதியே தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் வரிசையில் நின்று தான் போகணும். ஒரு சட்டத்தை போட்டு விடுங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் எல்லோரும் எப்படி கோயிலுக்கு பொசுக்கு, உங்களுக்கு எப்படி கோபம் வருதுன்றது அப்புறம் பார்ப்போம். அவன் கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சால் தானே சார் அடுத்ததுக்கே போக முடியும். எங்கே போட்டு காட்டுங்க பார்ப்போம். இப்போ ஒரு மேலே சொல்லுங்கள், ஏண்டா அமைச்சரே லைனில் தான் போகிறாப்புல, ஜனாதிபதியே ஒரு 5-6 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்க்குறாப்புல. உங்களுக்கெல்லாம் அப்போ ஏற்றுக்கலாம். அது வரைக்கும் இந்த வாயில விடாதீங்க.